Hello viewers, Pandian store new promo ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க ராஜி. கதிர்கிட்ட வந்து என் மனசில் இருக்கிற ஆசையை சொல்லட்டுமா என்ன, நான் இந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்ததில்ல, ஆனால் இப்போ நான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணமே நீ மட்டும்தான். நீ மட்டும் இல்லைன்னா நான் இவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கவே மாட்டேன் அப்படின்றாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் கதிர்ன்றாங்க. இந்த அளவுக்கு வந்து எல்லாருமே வந்து இவ்வளோ கேள்வி கேட்குறாங்க, உன்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க, ஆனால் எப்படி இதெல்லாம் மனசில் வச்சுட்டு நீ இவ்வளோ விஷயங்களை வந்து பொறுத்துக்கிறேன்றாங்க. எல்லாமே எனக்கு பழகி போன ஒரு விஷயம் தான்றாங்க. எனக்கு என்னை சுற்றி இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் நான் சந்தோஷமாக இருக்கணும் இல்லையா அதெல்லாம் அப்புறப்பட்ட விஷயம். என்னை சுற்றி இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்காங்களா அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு கதிர் சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு கதிர் யோசிக்கிறத பார்த்து ராஜிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையாலே இவனை நினைக்கும் போதெல்லாம் அவ்வளோ பெருமையாக இருக்குது. தான் சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், அவனை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறான் அப்படின்ட்டுலாம் ராஜி வந்து கதிர் பண்ணுற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுமே யோசிக்கிறாங்க. யோசிச்சு ராஜிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. அந்த இடத்துல ராஜிக்கு கதிரை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருது. அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல ராஜி தான் மனசுல இருக்கிற காதலை எப்படி கதிர்கிட்ட சொல்ல போறாங்க, அதை சொன்னா கதிர் வந்து ராஜியுடைய காதலை அப்செப்ட் பண்ணிப்பாங்களா இல்லை நோ சொல்ல போறாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.